வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வெற்றி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம வெற்றி வந்து ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்குறாங்க. என்னோட மனைவி யாருன்னு நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதான் எங்களுக்கே தெரியுமே சார், நீங்கள் முனுசாமியோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ மிகப்பெரிய பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் டீமில் வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் உங்களோட சீனியராக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் உங்களை விட அதிகமாக உழைச்சவங்க, அதிக வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்காத பதவியை உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் முனுசாமியோட பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுனால தானே நீங்கள் இந்த இடத்துக்கு வர போகிறீங்க. நீங்கள் இந்த ஊர் மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லும்போது, நான் இந்த ஊர் தான், இருபது வருஷமாக நான் இந்த ஊருக்காக நல்லாவே உழைச்சிருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இப்படியெல்லாம் கேட்குறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் வயசு வேணால் கம்மியாக இருக்கலாம், ஆனால் இருபது வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெற்றின்னு சொன்னால் தெரியாத இடமே இல்லை. அவ்வளோ பெரிய இடத்து பையன்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யணும், அது மட்டும்தான் என்னோட எண்ணமும் செயலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் சார் உங்களை பற்றி தெரியும், இருப்பினும் முனுசாமி பொண்ணை கல்யாணம் பண்ணதுனால தான் இந்த இடத்துக்கு ஈஸியாக வந்து வந்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சம்மந்தி எல்லாமே வந்து ஒத்துப்பான். திவ்யா நிச்சயம் நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அவன் உன் பேரை தான் சொல்ல போகிறான் அப்படின்னு சொன்னோன்னே, வந்ததுலேருந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன் நானும். ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்து மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கீங்க. முதல்ல என்ன பேசுவனுங்க, என்னோட மனைவி ஒன்றும் முனுசாமியோட பொண்ணு திவ்யா கிடையாது, பின்ன யாரு? சிவராமனோட பொண்ணு நம்ம துளசி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு ஆடி போயிடுறாங்க. அவன் சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டான்ல அப்படின்னு முனுசாமி வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. இந்த விஷயத்த வந்து டிவியில் பார்க்கறதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா? சும்மானு இருந்திருந்தா கூட எந்த பிரச்சனையும் இருக்காது. அம்மாடி திவ்யா, நம்மளோட அருமை அவனுக்கு வந்து தெரியலம்மா, மிகப்பெரிய இடத்த வந்து கொடுக்குறோன்னு என் இடத்த கூட அவனுக்கு ஃப்யூச்சரில் தரேன்னு சொன்னேன். இது யார் கொடுப்பா? எல்லாம் என் மாப்பிள்ளையும் என் பொண்ணும் நல்லா இருந்தால் போதும். உன் வீட்டு பையனை நான் என் வீட்டுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கான முழு காரணமே நம்ம ரெண்டு பேரும் எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தேன். ஆனால் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்டல்ல, என்ன இது எல்லாம் உன்னோட திட்டம் தானே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி. என்னடா திருப்பியும் சம்மந்தின்னு சொல்லிட்டு இருக்க? பழசை கூட நான் மறந்துடுவேன்டா, நீ என் மேலே கோவமாக இருக்கிறத. ஆனால் புதுசாக ஒரு பகையை வந்து உண்டாக்கிட்டல்ல, கண்டிப்பாக நான் மன்னிக்கவே மாட்டேன். நீ என்னடா பண்ணுவ? இதெல்லாம் உன்னோட நாடகம் தானே. நிச்சயம் அப்படியெல்லாம் இல்லை, என் வீட்டுக்கு மருமகனா அது உங்கள் பொண்ணு திவ்யா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஊரளவு சொல்லிட்டானேடா, அதை மாற்றி சொல்லிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. திருப்பி அவனுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்க, நான் அவனுக்காக வந்து பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லாட்டி என்ன பண்ணுவ? நீ மாட்டுக்கு திட்டுவ, இல்லை அடிப்ப, அதுக்கப்புறமேட்டுக்கு பையங்கிற மாதிரி அன்பு பாசமாக பேசிடுவேன். இல்லை அவனை என் வீட்டிலேருந்து துரத்திடுவேன். என் வீட்டுக்கும் அவனுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, சொத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டேன்னா நிச்சயம் உங்கள் பொண்ணு கழுத்தில் அவன் தாலி கட்டி தான் ஆவான். பழசெல்லாம் விட்டுருங்க. இப்போதைக்கு அவனுக்கு எந்த டீம்லேருந்து எந்த வேலையும் கொடுக்க வேணாம், எந்த இடத்தையும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி எல்லாமே காலப்போக்கில் வந்து மாறிடாதான் என்ன, என் பொண்ணுக்காக பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு வாட்டி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு உன் வீட்டு பையன் ஏதாவது மாற்றி சொன்னால் அதுக்கப்புறம் என்றைக்குமே நம்ம ரெண்டு பேரும் எதிரி தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா எனக்கு கவலையாக இருக்குப்பா. என்னப்பா எல்லா விஷயத்தையும் வந்து மாற்றிடுவார், என் வாழ்க்கை நல்லா இருக்க போதுன்னு நினச்சா நான் காதலிச்சிட்டேன்ப்பா, என் மனசை எப்படிப்பா வந்து மாற்றிக்க முடியும்? அப்படி இவங்க ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லியிருந்தா நான் இது மாதிரி பேசியிருக்கவே மாட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வீட்டுக்கு வராங்க. வெற்றி, நான் என்ன சொல்ல சொன்னா நீ என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. கதிரும் அந்த இடத்துல, என்னடா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, இது என் வாழ்க்கை, நான் தான் முடிவு பண்ணணும். திவ்யா எப்படி என்ன லவ் பண்ணுறா எல்லாம் புரிஞ்சிக்க முடியுது, என் மேலே தான் தப்பு இருக்குது. ஆனால் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாளோ அதே மாதிரி நான் தாலி கட்டின என்னோட பொண்டாட்டியை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. தம்பி நீ கோவத்தை வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க. சார் என்னால் புரியுது சார், பெற்றவங்களா நீங்கள் ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்கீங்க. என்னடா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க, என் பொண்ணுக்கான நியாயத்தை கேட்டால் நீ ஏன் வந்து என் இடத்துலேருந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறியா? உங்களோட வலியும் வேதனையும் புரியுது, ஆனால் இது செட் ஆகாது. உங்கள் பொண்ணு கழுத்துலேயும் நான் ஒன்றும் தாலி கட்டல, உங்கள் பொண்ணு மனசை வந்து மாற்றிக்க சொல்லுங்கள், என்னை விட நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே திவ்யா வந்து கடுப்பாயிட்டாங்க. இருக்கிற பொருளை எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்னை லவ் பண்ணிட்டேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா என் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அதெல்லாம் எதுவும் மறந்துட்டு உனக்கு நான் இன்னொரு சந்தர்ப்பம் இன்னொரு சந்தர்ப்பம்னு கொடுத்துக்கிட்டே இருந்தா எதுக்குமே உதவாத நீ துளசியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியான்னு சொல்லி கண்ணாப்னா திட்டுறாங்க. மரியாதையாக பேசுங்க, துளசி என்னோட பொண்டாட்டி, எனக்கு மிகப்பெரிய இடத்துல மனசில் வந்து இருக்காங்க. நீ என்னால் கஷ்டப்பட்டுட்டேங்கிற ஒரே காரணத்தினால தான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்கேன். இன்னொரு வாட்டி துளசி பேரை இந்த வீட்டில் இருக்கிற யார் சொன்னாலும் சரி அப்படி தான் நான் பேசுவேன்னு சொன்னோன்னே, என்னடா அந்த பொண்ணு கேட்கறதுக்கு பதில் சொல்கிற, ஓகே நான் சொல்கிறேன், துளசி முக்கியமா இந்த அப்பா முக்கியமா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, மரியாதையாக இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிற திவ்யாவை, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன், அப்புறம் எனக்கும் உனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. அப்பா எது வேணாலும் இழக்கலாம்ப்பா, காதலை இழக்க முடியாது. காதலே இழக்கிறதுக்கு திவ்யா ஒத்துக்க மாட்டேங்கிறா, அப்புறம் எப்படிப்பா மனைவியை விட்டு கொடுக்க முடியும்? எனக்கு எதுவுமே தேவையில்ல, இதான் உன்னோட முடிவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ஈஸ்வரமூர்த்தி என்ன ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கீங்களா என்ன வச்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நீங்கள் எதுவும் பேச வேணாம் சம்மந்தி. என்னடா இன்னமும் சம்மந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு எனக்கும் இனிமேட்டு என்னடா சம்மந்தம் இருக்குது? அப்பா என்ன ஏமாத்திட்டாங்கப்பா, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கப்பா, இவர் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அது எல்லாம் பொய்ன்னு ஆயிடுச்சு. இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. வித்யா வந்து கடுப்பாயிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய நேரம் இருக்குது வெற்றி, நான் உன்னையும் துளசியும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா மாட்டுக்கும் வேக வேகமாக போகிறாங்க. இருங்கம்மா, உனக்கு நியாயத்தை நான் வந்து கொடுக்குறேன், மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொன்னோன்னே ஈஸ்வரமூர்த்தி அம்மாலேருந்து எல்லாரும் பாட்டமாகறாங்க. சரிடா, நம்ம பையன் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து கொடுப்போம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும், உள்ளே போ அப்படின்னு சொன்னோன்னே அவன் மனசை மாற்றிக்கிறேன்னு சொல்லட்டும், உள்ளே போட்டோம், என் பையனா இந்த வீட்டில் இருக்கட்டும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லட்டும், இந்த வீட்டில் அவனுக்கு ஒரு இடம் இருக்கும், பதவியிலையும் நான் கொடுப்பேன், எதுவுமே வேணான்னு சொல்லிட்டானா எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும், சொல்லு முடிவா அப்படின்னு சொன்னோன்னே திவ்யா வந்து வெயிட் பண்ணுறாங்க. இப்போ கூட எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் அப்பாவை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறேன். என்னம்மா நான் ஏம்மா கேட்கணும்? அப்பா எனக்காக கேட்க மாட்டீங்களா? சரிம்மா உனக்காக நான் கேட்குறேன், இன்னமும் மாப்பிள்ளைன்னு நான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் உன் கழுத்தில் மட்டும் தாலி கட்டிட்டாருன்னா மட்டும் போதும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், தயவு செஞ்சு எனக்காக, நம்ம காதலுக்காக, நான் உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்துக்காக பேசுங்கன்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. உன் மனசில் இருக்கிற வலியும் வேதனையும் புரியுது, இப்போ நான் என்ன பண்ணட்டும் நீயே சொல்லு. எங்கள் அப்பா எனக்கு இந்த வீட்டை விட்டு போங்கிறாங்க, அதுக்கே நான் எதுவும் சொல்லாமல் நான் வீட்டை விட்டு போகிற நிலமையில இருக்கேன். உனக்கு நான் இன்னமும் நம்பிக்கை கொடுக்க மாட்டேம்மா, நம்பிக்கை கொடுத்தா அது மிகப்பெரிய பாவமாயிடும், தயவு செஞ்சு என்னை விட்டுரு, என்னை மறந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே தெரிஞ்சு போச்சு, இவன் சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டான். துளசி துளசின்னு சொல்லி என் பொண்ணை விட்டுட்டல்லடா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த வீட்டில் சம்பந்தம் பேச வந்தோமே அப்பயே சொல்லியிருக்கனால நீ தாலி கட்டிட்ட என்னை மறந்துருங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் என் பொண்ணை மனசை மாற்ற சொல்லியிருப்பேன். கடைசி நேரத்தில் இப்போ எல்லாரும் முன்னாடியும் வந்து துளசி தான் மனைவின்னு சொன்னால் அப்புறம் என் பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் சொல்லியிருந்தோமேடா, அப்போனா அதெல்லாம் போய் எந்த காரணத்துக்காக இவர் துளசி வந்து கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லிட்டு பேச மாட்டாங்களா, எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை மறக்கவே மாட்டேன்னு வித்யா கையை பிடிச்சிட்டு அவங்க அப்பா அம்மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நீயும் வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா துளசி மனசை மாற்றி நான் அவ கூட சேர்ந்து வாழ போகிறேன், இதுதான் நடக்க போகுது, கஷ்டம்தான் ஆனால் முடியாது எதுவும் இல்லை, இத்தனை நாளாக நீ பணக்கார வீட்டு பையனாக இருந்தடா, இனிமேட்டு அப்படியெல்லாம் கிடையாது, அதையும் தான் பார்க்கலாம். ஒரு பக்கம் நம்ம வெற்றி மாட்டுக்கும் பைய எடுத்துகிட்டு அப்படியே வெளியே வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.